வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஒரு விஞ்ஞானி இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சிந்தனையை ஆராய்ந்து கொண்டே இருக்கிறான். அவன் சிந்தனைக்கு எட்டவில்லை. எப்படி இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஒரு நுண்ணிய நிலையிலே நீண்ட நேரம் தவம் இருக்கிறான். அதே விஷயத்தை உணர்ந்த இன்னொரு விஞ்ஞானி, உயிர் விட்ட விஞ்ஞானி ஒருவன் இருக்கிறான். அவனுடைய உயிர் தானாகவே இவனிடம் வந்து சேர்ந்திருக்கிறது. அங்கே சைக்கிக் எபிலிட்டி கிடையாது. நான் இவனை தேடி போக வேண்டும் என்று அது வர்றது இல்லை. கிணறை நோண்டினால் தண்ணி வருகிறது. அதுபோல இங்கே எண்ணிக்கொண்டிருக்கிறான். இந்த எண்ணத்துக்கு ஏற்ப அதை முடித்து வைப்பதற்காக இயற்கையிலே உள்ள ஆற்றல் அதற்குரிய ஆற்றலை, எனர்ஜியை அல்லது உயிர்த்துகளை இணைத்து விடுகிறது. Like characters. சில சமயம் 10 விஷயங்கள்ல ஒன்றாக இருப்பார்கள், ஒரே ஒரு விஷயத்துல வேறுபட்டு இருக்கும் சேர்ந்த உயிருக்கு. அந்த முரண்பாடு கூட அவனுக்கு புதிதாக அந்த உடலிலே, மனதிலே, அவன் வாழ்க்கையிலே தெரியும். இம்மாதிரி ஒவ்வொருவரும் அவருடைய ஆராய்ச்சிக்கு ஏற்ப, அவருடைய எண்ணத்துக்கு ஏற்ப, அபிலாஷைகளுக்கு ஏற்ப வேறு வேறு உயிர் விட்ட உயிர்களை இணைத்துக் கொள்கிறோம். அது எல்லாருக்குமே பெரும்பாலும் இது இயல்பாக நடக்கக்கூடியது. அப்படி இணைத்துக் கொண்ட பிறகு வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய உயிருக்கும் சேர்ந்த உயிருக்கு என்ன வித்தியாசம் என்றால், சேர்ந்த உயிர் தன்னிடம் உள்ள இம்பிரிண்ட்ஸ், பதிவுகளை விட்டுக்கொண்டே இருக்கும். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயிர் அந்த பதிவுகளை ஏற்றுக்கொண்டே இருக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். அப்படி விட்டுக்கொண்டே இருக்க அந்த பதிவுகள் நீங்க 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 அந்த உயிர் தூய்மை பெறும்போது அது தானாகவே ஆகாசத்திலே சிறுக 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 பறந்து பரவிவிடும். ஆகையினாலே அப்படி இறந்தவர்கள் தான் பிறக்கின்றார்கள் என்று எடுத்துக்கொண்டோமையானால் நாம் எல்லோருமே கோஸ்ட் தான். இறந்தவர்கள் தான் பிறக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டோமையானால் ஜனத்தொகை எப்பொழுதுமே ஏறாது. இந்த காரியாலயங்கள்ல லீவ் ரிசர்வ்னு வச்சிருப்பாங்க. அதையும் இருக்கக்கூடிய ஆளும் சேர்த்து பார்த்தா எப்பொழுதும் கணக்கு சரியா தான் இருக்கும். அதே போன்று எப்பொழுதும் ஜனத்தொகை ஒன்னாதான் இருக்கும். அது மேல எத்தனை பேரு கீழே எத்தனை பேருன்னு தான் இருக்கும். அது மாற முடியாது. அதற்கு ஒரு சப்பை கட்டு என்ன, எத்தனையோ உயிர்கள், மாடு, ஆடு, கோழி இவைகளெல்லாம் கூட செய்த புண்ணியத்தினாலே மனிதனாக மாறலாம். ஆகையினாலே எண்ணிக்கை அதிகமாகிறது என்று ஒரு சப்பக்கட்டு இருக்கின்றது. நம்ப வேண்டாம். ஒரு உயிர் இன்னொரு உயிரோடு சேர முடியாதே. அந்த உயிர் இன்னொரு நேரடியாக பரிணாமத்தில ஒவ்வொரு உயிருக்கும் என்ன பேரு? ஸ்பெசி என்று பேரு. ஸ்பெஷலா specific action, specific character, specific action. அது ஒன்றோடு ஒன்று இணைந்து விட முடியவே முடியாது, உறைந்து விட முடியாது. அதனால இரண்டு கரு கூட ஒன்றாக இணைய வேண்டுமையானால், உருவாக வேண்டுமையானால் அந்த உயிர் துகள்களில் உள்ள இயக்கம் ஒன்றுபட வேண்டும். இல்லையானால் இணைவது இல்லை. இந்த ஒட்டு போடுறாங்களே செடிகள் கூட அது ஓரளவு ஒத்திருக்குமே யாரால்தான் இணைய முடியும், இல்லையானால் இணைய முடியாது. அதுபோன்று ஒரு உயிர் இன்னொரு உயிராக இன்னொரு உடலிலே இன்னொரு தாய் வயிற்றிலே பிறப்பது என்பது அது முடியவே முடியாது. இந்த ஜெனடிக்ஸ் என்ற சாஸ்திரத்தை நன்றாக கற்றவர்களுக்கு நன்றாக.
வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.